சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே அமீரை சொன்னதுனால தான் அது இன்றைக்கி முக்கியத்துவமான நிகழ்ச்சியாக மாறிப்போச்சு. அமீர், இயக்குனர் அமீர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது ஒரு தப்பான கலாச்சாரத்தை உருவாக்கும். கல்விச்சாலையில் கல்வி கற்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படும். சங்கர் படங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அதாவது யார் படத்துக்கு வேணாலும் பெர்மிஷன் கொடுத்துறாங்க, சங்கர் டைரக்ட் பண்ணுற படத்துக்கு மட்டும் கொடுத்துறாதீங்கப்பா ஸ்கூல் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன இப்போ வேறு மாதிரியான ஒரு ட்ரெஸ் பண்ணி போயிட்டுருக்கு. அமீர் வந்து இஸ்லாமியர், அவர் இந்துக்களை பற்றி எப்படி பேசலாம்?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் Ramanujam அவர்கள். வணக்கம். இயக்குனர் அமீர் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்வி நிறுவனங்களில் சினிமா நிகழ்ச்சிகள், பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சிகள், அறிமுக நிகழ்ச்சிகள் எதையும் நடத்தக்கூடாது, அதற்கு வந்து தமிழக அரசு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த கோரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே அமீரை சொன்னதுனால தான் அது இன்றைக்கி முக்கியத்துவமான நிகழ்ச்சியாக மாறிப்போச்சு. ஏன்னா நீங்கள் அரசியல் கட்சியில் மற்ற யாராவது சொல்லியிருந்தால் கூட ஒரு காழ்ப்புணர்வோட சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த துறையிலே இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் சொல்லும் பொழுது அது ஒரு முக்கியத்துவமான, அதை ஒரு சமூக நலன் சார்ந்த விஷயமாக தான் அதை பார்க்கணும். ஏன்னா கல்வி நிலையங்களில் வந்து மாணவர்களுக்கு நீதி போதனைக்காக இப்போ சினிமா போடுவாங்க. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் எல்லாம் ஸ்கூலில் இருந்து ஒரு தேட்டரில் கூப்பிட்டு கொண்டு போய் படம், காந்தி படம், நேரு படம்லாம் காமிப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு செலக்ட் பண்ண படங்கள். ஆனால் அந்த படங்களை திரையிடுவதற்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜு, ஸ்கூல் எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஈஸியாக பெர்மிஷன் வாங்கவே முடியாது. கடுமையான கட்டுப்பாடு. ரெண்டாவது, அங்கே படம் போடுறதுக்கு சில பேர் தனிப்பட்ட முறையில் போய் பார்த்து சரி பண்ணால் தான் படம் போட முடியுன்ற ஒரு சூழல் எல்லாம் இருக்கிறப்ப, நீங்கள் நினைத்தோடனே நீங்கள் சினிமா ஆடியோ நிகழ்ச்சி நடத்த முடியுது, நினைத்தோடனே ப்ரொமோஷன்ட்டு போகிறாங்க. இதைத்தான் அமீர், இயக்குனர் அமீர் வந்து கண்டிக்கிறதை விட தடை செய்யுங்கன்னே சொல்லிடுவோம்னு சொல்லிட்டார். அதாவது இது எல்லாரோட மனசில் இருந்த ஒரு விஷயம். அவர் போட்டுன்னா ஏன்னா இப்போ வந்து மற்றவங்கெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு யோசிப்பாங்க. அமீரை பொறுத்த வரைக்கும் அதையும் பளிச்சுன்னு சொல்லிடுறது கரெக்ட். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், விஜய், அஜித் படம், தனுஷ் படம், எல்லா படங்களுமே நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா சினிமா இருக்கிறது கோடம்பாக்கம், சினிமா பீப்புளில் சார்ந்த பத்திரிகையாளர் எல்லாமே இருக்குது சென்னை நகருக்குள்ளே. நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய காலேஜ் இல்லைன்னா அவங்க ப்ரொமோஷனுக்கு இதை பயன்படுத்த விரும்பக்கூடிய கல்லூரிகளில் இது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது என்ன ஆயிடுச்சுன்னா, விக்ரம் படத்துக்கு பின்னாடி விக்ரம் படத்துக்கு வந்து தமிழ்நாடு பூரா ஒரு ப்ரொமோஷனுக்காக கமலஹாசன் டூர் போகிறார்.
ப்ரொமோஷன் டூரு
அப்படி போகும்பொழுது நீங்கள் இது வந்து விஸ்வரூபம் படத்துக்கே அவர் போனார். ஃப்ளைட்டில் காலையில் சென்னையிலேருந்து கிளம்பிட்டு அன்னைக்கு நைட்டு சென்னையில் நடந்த விஸ்வரூப நிகழ்ச்சியில் வந்து அவர் கலந்துக்கிட்டார். தனி ஃப்ளைட்டு சாட்டர்டே ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போனார். அதுக்கு பின்னாடி கமல் மட்டும் ஏன் போகணும், நம்மளும் போவோமே. கமல் ஒரே நாளில் முடிச்சுட்டு வந்ததை இவங்க 3-4 நாளாக பிரிக்கிறாங்க. கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சேலம் இதெல்லாம். இப்படி போகும்பொழுது என்னென்னா, அந்த காலேஜுக்கு ஒரு விளம்பரம், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுனால அந்த இடத்த அவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ இதுவே நீங்கள் வந்து சேலத்துலேயே கோயம்புத்தூர்லேயே இந்த நிகழ்ச்சி நடத்துகிற குடிசை, அப்போ வந்து மையழகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா குடிசை அரங்கில் நடக்குது. அப்போ குடிசை அரங்கத்தை வந்து நீங்கள் 3 நாளைக்கு வாடகைக்கு எடுக்கணும். நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முத நாளே போய் செட்டு போகிறதெல்லாம், நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு முன்னாடி செட்டை பிரிக்கிறது, 3 நாள் வாடகை கொடுக்கணும்.
அதான் ஏற்பாடு பண்ணணும்,
அதுக்கு வந்து நீங்கள் வந்து அரசுகிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அந்த ஏரியா டிராஃபிக்கு, இந்த போக்குவரத்து, இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே அனுமதி வாங்கணும். ஆனால் ஒரு கல்லூரி காம்பவுண்டுங்கும் பொழுது யார்கிட்டையுமே நீங்கள் அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது.
நிர்வாகத்தில் வாங்கிக்கணும்.
அந்த நிர்வாகம் ரெடியாக இருக்க, ரஜினி நம்ம காலேஜுக்கு வர்றாரா, ஸ்டூடெண்ட்டை போய் ரஜினி நம்ம காலேஜுக்கு வர்றாரு, எல்லாரும் இன்றைக்கி நீங்கள் வந்துருங்க. கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்கள் வெளியே ஒரு கிரவுண்ட் போட்டிங்கன்னா அதுக்கு தனியாக இன்விடேஷன் அடிக்கணும், பாஸ் அடிக்கணும், இந்த ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அது செக்யூரிட்டி இருக்கணும், காவல்துறை அனுமதி வாங்கணும். அந்த ஏரியாவில் ரோடு மற்ற எல்லா விஷயங்களுக்கும் காவல்துறைகிட்ட வந்து இவ்வளோ போலீஸ் வேணும், அதுக்குரிய நீங்கள் பணத்தை கட்டணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இதுவே தனியார் காம்பவுண்டுங்கும் பொழுது 2 in 1 purpose தான். அதாவது இவங்களுக்கு எந்த செலவும் இல்லாமல் அரசிடம் அனுமதி வாங்காமல், அதாவது ஒரு கடிதம் மட்டும் கொடுத்தா போதும், நடத்தலாமா வேணாமா நீங்கள் பெர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை. தனுஷ் வர்றாருன்னா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்டு பூரா அவங்களுக்கு ஒரு கௌரவம், எங்கள் காலேஜுக்கு தனுஷ் வந்துட்டு போனார். இதை பேஸ் பண்ணி ஃப்யூச்சரில் அட்மிஷன் மற்ற பல்வேறு விஷயங்கள் அந்த காலேஜை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, விளம்பரப்படுத்துறதுக்கு பயன்படுத்த. இது என்ன ஆகுதுனாக்கா, என்னைக்கு சினிமா பார்க்குறது ஸ்டூடெண்ட்டு, இளைஞர்கள்லாம். அமீர், இயக்குனர் அமீர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது ஒரு தப்பான கலாச்சாரத்தை உருவாக்கும். கல்விச்சாலைகள் கல்வி கற்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த. நீங்கள் வந்து எஜுகேஷன் கல்விக்காக நீங்கள் வாங்கக்கூடிய அனுமதி, அதுக்காக வாங்கக்கூடிய கரண்ட்டு எல்லாமே கல்வி நிலையங்கள் நடத்துறதுக்கான சலுகைகளை தான் அரசாங்கம் கொடுக்குது. அதை நீங்கள் வந்து சினிமாவுக்கு பயன்படுத்தும் பொழுது அது வணிகமாகுது. வணிக நோக்கத்துக்காக கல்வி நிலையங்களை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் அரசு காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வந்த கொள்கை.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சினிமா நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு தேவையற்ற கனவுகளோட அவன் வர ஆரம்பிச்சிருவான். என்னென்னா சினிமா பற்றியான ஒரு விஷயம், யோசனை, அந்த எண்ணங்கள் அவனுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும்.
இதில் என்னென்னா, அவர் director ameer சொன்னதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவர் தொலைநோக்கு பார்வையோடு தான் அவர் சொல்கிறார். ஒரு கல்லூரிக்குள்ளே ஏற்கனவே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அங்கேயே 2-3 குரூப் இருக்கும்.
ரசிகர்கள் இருப்பான்.
இப்போ கம்யூனல் இருக்குது, மதம் இருக்குது, இதுக்கிடையில் நீ அங்கே எல்லாருமே ஒவ்வொரு நடிகனுக்கும் ரசிகன். தனுஷ் வர்றாருன்னா தனுஷுக்கு எதிரான குரூப் அங்கே வேலை செய்யும், ரஜினி வர்றாருன்னா கமல் குரூப் அதுக்கு எதிராக வேலை செய்யும். இதனால் இங்கே வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுறதோட தேவையில்லாத கலவரங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா தான் ஒரு இயக்குனர் எதிர்காலத்தில் அவர் வந்து இதே மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும் பொழுது எல்லாருக்கும் நல்லதுங்கும் பொழுது கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லைன்னு தைரியமாக அவர் சொல்லியிருக்கிறது பாராட்டுக்குரியது. ரெண்டாவது இதில் என்னென்னா, அவர் டைரக்ட் பண்ண பருத்தி வீரன் படம், அந்த படத்தினுடைய தொடக்க விழா நடத்துறதுக்காக ஒரு பல விஷயங்கள் யோசிக்கும் பொழுது அவர் படித்த கல்லூரி மதுரையில் வந்து மதுரை சாத்தமங்கலத்தில் அந்த காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 ஏக்கர் ஒரு கம்மாயத்தான் கலைஞர் கருணாநிதி அந்த காலேஜுக்கு வெக்கோடு கொடுத்தாரு. பெரிய கிரவுண்டு இருக்குது, அங்கே நடத்தலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை போகும்பொழுது அமீர் என்ன சொல்கிறார், நான் படித்த காலேஜ், அதுக்காக வேண்டி காலேஜுகளை ஒன்று நான் சினிமா வைக்கக்கூடாது, வெளியில் தமுக்கத்தில் கூட நடத்துவோம், இல்லை வேறு எங்கேயாவது. அப்படி போகும்பொழுது அதுக்கான செலவுகள் அதிகமாகுங்கிறதுனால அவரோட படத்துக்கே அங்கே நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அன்னைக்கு வேணாம் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சார். ஏன்னா அதுக்கு முன்னுக்கு விருமாண்டி படம் பின்னாடி வந்தது. மதுரை மருத்துவக் கல்லூரி கிரவுண்டில் அந்த படத்தினுடைய தொடக்க விழா வந்து கமலஹாசன் நடத்தினார். இங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அதே மாதிரி பருத்தி வீரனுக்கு நடத்தணுன்றது தான் எல்லாருமே பிளான் பண்ணது. ஆனால் அன்னைக்கே அமீர் வந்து இந்த அதாவது கொள்கை ரீதியாக கல்வி நிலையங்களுக்குள் சினிமா என்பது வேண்டாம் அப்படிங்கிறத. ரெண்டாவது, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமீர் டைரக்ட் பண்ண எல்லா படங்கள்லையுமே காலேஜ் ஸ்கூலில் ஷூட்டிங்கை பண்ணியிருக்க மாட்டார். அதுக்குன்னு தனியாக செட்டு இருக்குமே ஒழிய, இப்போ எதுக்கு செட்டு போடணும், பேசாமல் ஒரு காலேஜில் போய் வாடகை கொடுத்துட்டு அல்லது ஃப்ரீயாக கூட எடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த கொள்கை ரீதியாக அவர் வேறுபட்டு நிற்கிறதுனால தான் சினிமா இயக்குனராக இருந்தாலும் அவர் பெப்சியுடைய தலைவராக இருந்திருக்கார், டைரக்டர் யூனியனில் தலைவராக இருந்திருக்கார். இருந்தாலும் கூட இது தடுக்கப்படணும் அப்படிங்கிறத விட தடை செய்யப்படணுங்கிறதுல அவர் சொல்லியிருக்கார்.
இதை வந்து சினிமா நிகழ்ச்சியில் சினிமாவிலே இருக்கிறவங்க இதை விரும்புவாங்களா? இந்த தடை இது மாதிரி நடத்தக்கூடாதுங்கிற கருத்தை வந்து ஏற்றுக்குவாங்களா?
அதாவது எல்லாருமே இப்போ காலையில் இந்த அறிக்கை வந்ததுமே எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், அமீர் காணாமனு எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தேன். வந்துட்டாரப்பா திருப்பி கருத்து கந்தசாமி. ஒரு வாட்டிக்கு போகிற போக்கில் ஒன்று சொல்லிட்டு போயிடுவார். அரசாங்கமாக அதை பிடிச்சி தடை பண்ணிடுச்சுன்னு வைங்க. நாங்கள் ஷூட்டிங்கே இப்போ ஓசி நடத்திட்டு இருந்தால் கெடுத்து விட்டு போயிட்டார். அவர் கல்வி மாணவர்களுடைய எதிர்காலம் நடக்க கருத்தில் வச்சு அவர் சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும்
இவங்க தொழில் பாதிக்கப்படுது அப்படிம்பாங்க.
என்னென்னா, ஷூட்டிங்க்கு நீங்கள் உள்ள பெர்மிஷன் வாங்குற வரைக்கும் அப்படியே பம்மி போன மாதிரி, சார் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம், ஆனால் உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அந்த பில்டிங்கை திருப்பி நீங்கள் ரீப்ளேஸ் தான் பண்ணணும். கஷ்டப்பட்டு அந்த மொசைக்கை போட்டிருப்பான், எல்லாம் பண்ணு போட்டு தர தர தரன்னு இழுத்து அதை நாசி பண்ணி நீங்கள் என்ன தான் இதுக்கு வந்து இழப்பீடு கொடுத்தா கூட அதை கட்டுன்னு பார்த்தான்னு வைங்க, ரத்த கண்ணீர் தான் வடிக்கணும். அது சங்கர் படங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அதாவது யார் படத்துக்கு வேணாலும் பெர்மிஷன் கொடுத்துறாங்க, சங்கர் டைரக்ட் பண்ணுற படத்துக்கு மட்டும் கொடுத்துறாதீங்கப்பா ஸ்கூல் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசாட்சியே இல்லாமல் அதை தூக்கி வைக்கிற பதிலாக இழுத்துக்கிட்டே போவாங்க. அதனால் அமீர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்பது சமூகம் சார்ந்த பொது நலன். இந்த சமூகத்துக்குள்ளே தான் இயக்குனர் இருக்கார். அவர் தொழில் சினிமா. ஆனால் அந்த சினிமா சமூகத்தை சீரழித்திடக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்கார்.
இப்போ
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமீர் டைரக்ட் பண்ணுற படங்கள் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் வன்முறை, வெட்டு குத்து எங்கே பார்த்தீங்கன்னாலும் ரத்தம் தெரிக்கும். அமீர் படத்தில் வன்முறை இல்லையான்னு எல்லாரும் கேட்பாங்க. அவர் எடுத்த படத்தில் பருத்தி வீரனில் எல்லா இடங்கள்லையுமே வெட்டு குத்து கொலை எல்லாமே இருக்கும். ஆனால் எந்த ஒரு ஃப்ரேம்லையும் ஒரு சொட்டு ரத்தம் கூட பார்க்க முடியாது. கிளைமேக்ஸில் மட்டும்தான் அந்த ரத்தம் இருக்குமே ஒழிய ஓப்பனிங் ஷாட்டே வச்சுருப்பார். அவன் வந்து கார்த்தி வந்து ஒருத்தனை போய் பின்னாடி குத்துவாப்புல, குத்தும் பொழுது அதை கட் பண்ணிங்கன்னா இன்னொரு ஷாட் போட்டிருப்பார். தேங்காயை மட்டும் ரெண்டாக பிரிப்பாங்க, சிம்பாலிக்காக சொல்லியிருப்பார், ரத்தத்தை காமிக்க மாட்டார். ஸோ தன்னுடைய படங்கள்லேயே இவ்வளோ பொறுப்போடு இருக்கும்போது காலேஜு ஸ்கூலில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாத, தடை செய்கிறது வந்து நிர்வாகம் செய்ய முடியாது. அரசாங்கம் சென்ட்ரலில் ஒரு சட்டத்தை போட்டால் நல்லதாக இருக்குமே. அது அமீர் மாதிரியே ஒரு ஆட்கள் சொல்லும் பொழுது அரசாங்கம் காது கொடுத்து கேட்குங்கிறதுனால
ஆனால் தனியார் கல்வி நிர்வாகங்கள் இருக்குல்ல, தனியார் கல்லூரி நிர்வாகங்கள் அதுக்கு வந்து இதுக்கு உடன்படுவாங்களான்னு தெரியல இல்லை. ஏன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தணும், மாணவர்களுக்கு வந்து என்டர்டெயின் பண்ணணும்னு ஒரு இது இருக்குல்ல, ஒரு நோக்கம் இருக்குல்ல.
சார் இங்கே சார் நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்துறது, என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சி நடத்துறதெல்லாம் உங்கள் காலேஜில் தனிப்பட்ட யூனியன் அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த அமைப்பை கூப்பிட்டு கொண்டு உள்ளே கூப்பிட்டு கொண்டு போய் நீங்கள் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறீங்க, குத்து சாங் நடத்துங்க, என்னவோ பண்ணிக்கங்க.
கலை விழாக்கள்.
சினிமாக்காரங்க வந்து போகக்கூடிய இசை வெளியீட்டு விழா, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாதுங்கிறத இயக்குனர் அமீர் சொல்கிறது. இதை அரசு நிறுவனங்களை கட்டுப்படுத்த முடியும், தனியார் நிறுவனங்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, இந்த தனியார் நிறுவனங்கள் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் கல்வி நிறுவனம் நடத்துது. இந்த கல்வி நிறுவனங்களுக்குரிய அனைத்து சலுகைகளும் அரசாங்கம் கல்வி நிறுவனம்ன்றதுனால தான் கொடுக்குது. அதனால் அமீர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் எல்லா கல்வி நிறுவனங்களுமே கட்டுப்படுத்த ஆகணும் அரசாங்கம் முடிவெடுத்துச்சுன்னா.
இப்போ இயக்குனர் அமீருடைய கருத்து இருக்குல்ல, அவர் வந்து மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் வந்து ஆன்மீகங்கிற பேரில் ஒரு பிரச்சாரத்தை பண்ணார் அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில். அதை தொட்டி தான் இயக்குனர் அமீர் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா ஒரு பர்மிஷன் இல்லாமல் யாரோ உள்ள வந்துடுறாங்க அப்படின்னு. சினிமா நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படுற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அந்த அறிக்கையை அக்கறையோட வெளியிட்டிருக்காரு.
அதாவது மகாவிஷ்ணு அறக்கட்டளையிலிருந்து அங்கே பேசினவர் ஆல்ரெடி இங்கே கோடம்பாக்கத்தில் வந்து ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு ஆண் கர்ப்பமாக இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு போஸ்டர்லாம் போட்டு அது இங்கே கே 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 கேன்னு கண்ணா பண்ணான்னு கட்டி ஏறி காயத்ததுக்கு முன்னாடி அந்த படமே எடுக்காமல் ஓடி போனவர் தான் இந்த மகாவிஷ்ணு பரம்பொருள் அறக்கட்டளையோட சீச்சி இந்த படம் போய்க்கும்ட்டு போயிட்டவர். ஸோ அது இப்போ தான் சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கவர். ஸோ என்னால் இதை ஒட்டி தான், ஏன்னா இப்போ வந்து மகாவிஷ்ணு பேசினது இப்போ அதில் ஒரு குழப்பமான சூழல் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா அந்த கல்வி மேலாண்மை குழு நாங்கள் கூப்பிடலைங்கிறான், ஹெட்மாஸ்டர் எனக்கே தெரியாதுன்னு. இப்போ யாருக்குமே தெரியாதவங்க மகாவிஷ்ணு நைட்டில் வந்து உள்ளே இறங்கிட்டாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் என்னென்ன இப்போ வேறு மாதிரியான ஒரு டிஸ் பண்ணி போயிட்டுருக்கு. அமீர் வந்து இஸ்லாமியர், அவர் இந்துக்களை பற்றி எப்படி பேசலாம்? அந்த பிரச்சனை இப்போ காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஓடிட்டுருக்கு. ஸோ அதாவது அவர் சொன்ன நல்ல விஷயத்தை விட்டுட்டு அவர் மதம் சார்ந்து இது இங்கே காலங்காலமாக நடந்துட்டுருக்கு.
டைவர்ட் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.